T N P S C தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சத்யா. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து இலக்கண பகுதியில் நம்ம ஏற்கனவே வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் வந்து பார்த்தாச்சு. பார்க்காதவங்க கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோக்கான லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் ஒரு தடவை பாருங்கள். இந்த வீடியோவில் செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாரும் எக்ஸாமுக்கு ரொம்ப தீவிரமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. எப்போதுமே வந்து முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க, மனசை எப்போதும் தளர விட்டுறாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும், ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும். குறி குறிக்கோள், குறி குறிக்கோள். விரதம் நோன்பு, விரதம் நோன்பு. பொழிகிற தருகின்ற, பொழிகிற தருகின்ற. ஒப்புமை இணை, ஒப்புமை இணை. முகில் மேகம், முகில் மேகம். அற்புதம் விந்தை, அற்புதம் விந்தை. உபகாரி வள்ளல், உபகாரி வள்ளல். ஈன்று தந்து, ஈன்று தந்து. களித்திட மகிழ்ந்திட, களித்திட மகிழ்ந்திட. கொம்பு கிளை, கொம்பு கிளை. நச்சவரம் விடமுள்ள பாம்பு, நச்சவரம் விடமுள்ள பாம்பு. அதிமதுரம் மிகுந்த சுவை, அதிமதுரம் மிகுந்த சுவை. விடுதி தங்கும் இடம், விடுதி தங்கும் இடம். தீபம் ஒளி, தீபம் ஒளி. பரவசம் மகிழ்ச்சி பெருக்கு, பரவசம் மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல், துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல். சிற்றில் சிறு வீடு, சிற்றில் சிறு வீடு. யாண்டு எங்கே, யாண்டு எங்கே. கல் அலை கற்குகை, கல் அலை அப்படின்னா கற்குகை. ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு, ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு. சூரன் வீரன், சூரன் வீரன். வாரணம் யானை, வாரணம் யானை. பொக்கிஷம் செல்வம், பொக்கிஷம் செல்வம். பரி குதிரை, பரி குதிரை. சாஸ்தி மிகுதி. சிங்காரம் அழகு, சிங்காரம் அழகு. விஸ்தாரம் பெரும் பரப்பு. இந்த விஸ்தாரங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. விஸ்தாரம் அப்படிங்கிறது பெரும் பரப்பு. அடுத்தது கமுகு பாக்கு, கமுகு பாக்கு. இதுவும் அடிக்கடி எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின், ஓகேங்களா? தேடல் தூண், தேடல் தூண். சென்னி உச்சி, சென்னி உச்சி. நெகிழி தீச்சுடர், நெகிழி தீச்சுடர். உறவு நீர் பெரு நீர்ப்பரப்பு, உறவு நீர் பெரு நீர்ப்பரப்பு. அழுவம் கடல், அழுவம் கடல். கரையும் அழைக்கும், கரையும் அழைக்கும். வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம், அதுதான் வேயா மாடம் அப்படிங்கிறது. அடுத்தது உரு அழகு, உரு அழகு. வங்கம் கப்பல், வங்கம் கப்பல். போழ பிளக்க, போழ பிளக்க.
எள் பகல், எள் பகல். வங்குல் காற்று, வங்குல் காற்று. நீகான் நாவாய் ஓட்டுபவன், நீகான் நாவாய் ஓட்டுபவன். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. போல இந்த எள், வங்குல், நீகான் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒண்ணு, ஞாபகம் வச்சுக்கோங்க.
கோடு உயர் கரை உயர்ந்த. கோடு உயர் கரை உயர்ந்த.
மாட ஒள்ளெரி கலங்கரை விளக்கம், மாட ஒள்ளெரி கலங்கரை விளக்கம். எத்தனிக்கும் முயலும், எத்தனிக்கும் முயலும்.
அடுத்து எறா அப்படின்னா அடிமரம். எறா அடிமரம். பருமல் குறுக்கு மரம். பருமல் குறுக்கு மரம். மீகாமன் கப்பலை செலுத்துபவர். மீகாமன் கப்பலை செலுத்துபவர். காந்த ஊசி திசை காட்டும் கருவி. காந்த ஊசி திசை காட்டும் கருவி.
பரிதி கதிரவன், பரிதி கதிரவன். வெற்பு மலை, வெற்பு மலை. அன்னதோர் அப்படி ஒரு, அன்னதோர் அப்படி ஒரு. கழனி வயல், கழனி வயல். கார்முகில் மழை மேகம், கார்முகில் மழை மேகம். நிகர சமம். துயின்றிருந்தோர் உறங்கி இருந்தார், துயின்றிருந்தோர் உறங்கி இருந்தார். வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம், வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம்.
கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது.
வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தலும், வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை கல்வி. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. விச்சை அப்படிங்கிறது என்னது? கல்வி. பிரம்மாக்கள் படைப்பாளர்கள், பிரம்மாக்கள் யாரு? படைப்பாளர்கள். வனப்பு அழகு, வனப்பு அழகு. நெடி நாற்றம். பூரிப்பு மகிழ்ச்சி. மழலை குழந்தை, மழலை குழந்தை. மேனி உடல். வன்கீரை வளமான கீரை, வன்கீரை வளமான கீரை. பரி குதிரை. முட்டப்போய் முழுதாகச் சென்று, முட்டப்போய் முழுதாகச் சென்று. கால் வாய்க்கால் குதிரையின் கால். மறித்தல் தடுத்தல். மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுதல், எதிரிகளை தடுத்து தாக்குதல். மாரி மழை, மாரி மழை. வரந்திருந்த வறண்டிருந்த, வரந்திருந்த அப்படின்னா வறண்டிருந்த.
புகாவாக உணவாக. புகாவாக அப்படின்னா உணவாக.
இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அடுத்தது மடமகள் இளமகள், மடமகள் இளமகள். நல்கினால் கொடுத்தாள், நல்கினால் கொடுத்தாள். முன்றில் வீட்டின் முன் இடம், முன்றில் வீட்டின் முன் இடம். குழி நில அளவை பெயர், குழி நில அளவை பெயர். சீலை புடவை, சீலை புடவை. ஜான் நீட்டல் அளவையின் பெயர். மடை வயலுக்கு நீர் வரும் வழி, மடை வயலுக்கு நீர் வரும் வழி. மணி முற்றிய நெல், மணி முற்றிய நெல். கழலுதல் உதிர்த்தல், கழலுதல் உதிர்த்தல்.
சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக் கொள்ளும் துணிச்சுருள். சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக் கொள்ளும் துணிச்சுருள். வையம் உலகம். வையம் உலகம். வெய்ய வெப்ப கதிர்வீசும். வெய்ய வெப்ப கதிர்வீசும். இடர் ஆழி துன்பக்கடல். இடர் ஆழி துன்பக்கடல். சொல் மாலை பா மாலை. சொல் மாலை பா மாலை. தகழி அகல் விளக்கு. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. தகழி அகல் விளக்கு. ஞானம் அறிவு. ஞானம் அறிவு. நாரணன் திருமால். நாரணன் திருமால். ஆர்வம் விருப்பம். ஆர்வம் விருப்பம். வித்து விதை. வித்து விதை. களை வேண்டாத செடி. எந்த லை வருதுன்னு பார்த்துக்கோங்க, ஒலி வேறுபாடுல இதுவும் வரும். களை வேண்டாத செடி. ஈன பெற. பைங்குள் பசுமையான பயிர். பைங்குள்னா என்னது? பசுமையான பயிர். நிலன் நிலம். வன்சொல் கடுஞ்சொல். இது எதிர்ச்சொல்ல கூட வரும். அடுத்தது சாந்தம் அமைதி. தாரணி உலகம். தாரணி உலகம். சாந்தம் அமைதி. மகத்துவம் சிறப்பு. மகத்துவம் சிறப்பு. தத்துவம் உண்மை. தத்துவம் உண்மை. பேதங்கள் வேறுபாடுகள். பேதங்கள் வேறுபாடுகள். இரக்கம் கருணை. இரக்கம் கருணை. மொத்தம் நூத்தி ரெண்டு வந்து இருக்கு நமக்கு செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில். ஸோ இதெல்லாமே பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். ஓகேங்களா? Thanks for watching. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம கல்வி பெட்டகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முயற்சி என்றும் பலன் தரும். முயற்சி செய், தோற்றால் பயிற்சி செய். Thank you.